வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து SarithaJo. எழுத்தாளர் வண்ணதாசன் அவர்களின் கதைகளிலிருந்து ஒரு சிறு இசை அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து இந்த விரு இந்த புத்தகம் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. இதிலிருந்து முதல் கதை. ஒவ்வொரு கதையும் படிக்கும்போது இவருடைய கதைகளில் ரொம்ப அழகான ஒரு வர்ணிப்பு இருக்கும், வார்த்தை ஜாலங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கவிஞருக்கே உரிய உள்ளே இருக்கிற வார்த்தைகளில் கவிதைத்துவம் இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். அங்கங்கே வார்த்தைகள் வழுக்கிட்டு போகும். இந்த கவிதையோடு இணைந்து கதைகளை படிக்கும்போது ரொம்ப ஒரு அழகியல் உணர்வு அதிகமாக இழையோடி இருக்கிறது நம்ம காண முடியும். அந்த வகையில் இந்த கதையிலையும் அப்படித்தான். ஒரு தாமரைப்பூ ஒரு குளம் அப்படிங்கிற கதை. இன்னைக்கு வீட்டுக்கு திரும்புவோமா மாட்டோமா அப்படின்னு தான் இந்த கதை தொடங்குது. ஒரு கதையோட தொடக்கம் நம்மளை அந்த கதைக்குள்ளே இழுக்கும். ஐயோ யார் அப்படி நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போவோம். பெரும்பாலும் வீடு அடைதல் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். வீட்டிலேருந்து வெளியில் வர்றது ரொம்ப சுலபம், வீட்டை திரும்ப அடைவோமா அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி எஸ்ரா தன்னுடைய நிறைய பேச்சில் சொல்லியிருப்பார். அவர் ஒரு தேசாந்திரியாக சுற்றிட்டு இருந்த காலங்கள்லையும் சரி, எப்பவுமே வீட்டை விட்டு வெளில வர்றதுங்கிறது சுலபமாயிரும், திரும்பவும் நம்ம வீட்டுக்கு போய் அடையிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நமக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பேச்சுக்களில் வரும். ஆமாம், அந்த வகையில் நம்ம வீட்டை விட்டு பெரும்பாலான நேரங்களில் வெளியில் போகும்போது யாரெல்லாம் நினைப்போம்னு தெரியாது. ஆனால் அந்த வயதான மனிதர்களுடைய எண்ணங்கள் அப்படி தோணுமோ அப்படின்னு சொல்லி இந்த கதையை படிக்கும்போது தோணுது. ஆமாம், அப்படி ஒரு வயதானவர் தான் வீட்டை விட்டு வெளியில் கிளம்புறாரு. அப்படி கிளம்பும்போது ஒரு நாள் அவருக்கு அப்படி தோணுதே கிடையாது. ஆனால் என்னமோ அன்னைக்கு அவருக்கு அப்படி தோணுது. எப்பவும் போல தான் அவர் சாயங்காலம் நடக்கிறதுக்காக புறப்படுறாரு. ரெண்டு ஜோடி செருப்புக்களில் எதை போட்டுக்கிறது அப்படிங்கிற வழக்கமாக இருக்கிற ஒரு சிறு தடுமாற்றம் தான். ரெண்டு ஜோடி இருக்குது, இதில் எதை போடலாம், நம்மளே ஏதாவது ஒரு ரெண்டு மூணு இருக்கும் ட்ரெஸ்ஸோ வேறு ஏதாவது இருக்கும்போது எதை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்போம்ல, அது எல்லாருக்குமே இருக்கும். அந்த மாதிரி அவரும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. காலில் அஞ்சு நகங்களும் குதிங்காலும் வலுவலுன்னு பதிஞ்சு மின்னுற ஜோடியைத்தான் இன்றைக்கும் தேர்ந்தெடுக்கிறாரு. ஆமாம், பார்க்குறதுக்கே அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு செருப்பை தான் தேர்ந்தெடுக்கிறாரு. முன்ன போல் யார்கிட்டையாவது எதையாவது பேச்சு கொடுத்துக்கிட்டே கால்களை செருப்பு நுழைச்சிக்கிறதுக்கெல்லாம் முடியல. ஏன் அப்படின்னா இப்போ வயசாயிருச்சு. அப்போ அவர் பாட்டுக்கு அவர் வந்து கால் பாட்டுக்கு கால் போக காலில் செருப்பை போட்டுக்குவார். ஆனால் இப்போது வயசாயிருச்சு. எப்படி வயசாயிருச்சு? ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் வயசாயிருச்சு. எப்படியான வார்த்தை ஜாலம் பாருங்கள். மொத்தமாக வயசாயிருச்சுன்னு சொல்கிறது போகிறது வேற, ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் வயசாயிருச்சுன்னு என்ன தனித்தனியாவாக வயசாகும் உறுப்புக்கு? அதனால அதை படிக்கும்போதே நமக்கு வண்ணதாசனுடைய ஒரு ஒரு தனித்துவமான இடமா அது தெரியுது. குனிஞ்சு செருப்பை வலதா இடதான்னு பார்க்க வேண்டி வேற இருக்குது. முதல்ல பார்க்காம போட முடிஞ்சது, இப்போ பார்த்து தான் போட முடியும். சுவரில் கைகளை ஊனிக்கணும், ஊனாமல் செய்ய முடியாதுல்ல. உடை மாற்றிக்கிறப்ப இன்னும் கொடுமை, சாஞ்சிட்டு தான் உடை மாற்றணும். முன்னாலெல்லாம் ஜிப்பா போடுறது ரொம்ப பிடிக்கும். வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற காலத்தில் சாயங்காலம் நடக்கும்போது போட்டுக்கிறதுக்காக நிறைய ஜிப்பாக்கள் தான் வச்சுருந்தார். சர்வோதயாவில் கிடைக்கிற ஜவ்வாதை பூசிக்கிறதுக்கு தவறவே மாட்டார். இந்த ஜவ்வாது வாசனையை மோப்பம் பிடிச்ச மாதிரி எங்கே இருந்தாலும் என்ன மைனர் வெளியில் கிளம்பியாச்சு போல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வீட்டம்மா சத்தம் போடுவாங்க. மைனருங்கிறதுல அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே சந்தோஷத்தோட தான் வெளியில் போய் நண்பர்கள்கிட்டலாம் நம்ம வீட்டு கிளவி என்ன சொல்லுதா தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அவருக்கு அவ்வளோ உற்சாகமாக இருக்கும். என்ன மைனர்னு சொல்லுதான் அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவார். தன்னோட மனைவியை கிழவி அப்படின்னு சொல்கிறதுல அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். இப்போ அந்த கிழவி இல்லைன்னா கூட தான் மைனர் தான் அப்படிங்கிறத அந்த பூரிப்பு அதில் ரொம்ப அதிகமாக தெரியும் அவர்கிட்ட. அவ கூப்பிடுற அந்த வார்த்தையில் இருக்கிற ஒரு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது அவருக்கு இன்றைக்கும் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அப்படியெல்லாம் ஜிப்பா போட முடியறதில்ல. போடுறது கூட சுலபமாக இருக்குது. ஆனால் கழட்டும் போது கையை தூக்கி கழட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தானாக எதையும் செய்ய முடியறதில்ல. அப்புறம் என்ன மைனர், எதுக்கு ஜிப்பா? இப்போ ஜிப்பாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன மைனர் கிளம்பியாச்சா அப்படின்னு கேட்குற சத்தமும் கிடையாது. மகராசி போய் சேர்ந்துட்டா. இந்த தை வந்தா ஆறு முடிஞ்சு ஏழு வருஷம் ஆச்சு. அவள் போய் ஏழு வருஷமாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. சின்ன மகனோட வீட்டில் தான் மூணு வருஷமாக இருக்கிறாரு. யாராவது ரொம்ப உறுத்தாமல் கேட்பாங்க, அது சரி அங்கே ஒத்தையில் கிடக்கிறதுக்கு இங்கே பேரங்கூட்டம் கூட இருக்கலாம் இல்லையா, நமக்கு வயசு வருதா போகுதா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடந்து வந்துடுவார். சிரிப்புன்னா அவருக்கு அப்படி பிடிக்கும். இப்படி பழைய மாதிரி ஒத்தையில் நாளைக்கு பின்ன ஏந்தலா அப்படிங்கிற வார்த்தைகளை கேட்கும் போதே அவருக்கு ரொம்ப யோசிப்பார். ஏந்தலா அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் சொல்லி பார்த்துக்குவார். தன்னை யார் இப்படி ஏந்திக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு, ச்சே எப்படியான ஒரு வார்த்தை, நான் இது வரைக்கும் இந்த வார்த்தையை கேள்விப்பட்டதே இல்லை. ஏந்தலா, ஏந்திக்கிறதுக்கு ஏந்தலா இருக்கும்ல அப்படிங்கிறது. அது வந்து திருநெல்வேலி சைடில் பேசுகிற ஒரு ஒரு வார்த்தையாக இருக்கும்னு நினைக்கிறேன். யார் ஏந்திக்குவாங்க நம்மளை கைகளில் அப்படிங்கிற ஒரு நினப்பு இருக்குது பார்த்தீங்களா? இது நம்மளை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்துது. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நம்மளை யாராவது ஒருத்தர் கையில் ஏந்தி கொண்டாட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நினைப்பாங்க இல்லையா? எத்தனை பேரோட வாழ்க்கையில் அது நிறைவேறி இருக்குது, எத்தனை பேர் கொண்டாடப்பட்டிருக்காங்க. இந்த ஏந்தலாம் அப்படிங்கிற வார்த்தை அவ்வளவு அழகாக இருக்குது. அதுக்கு அவர் கொடுத்துருப்பாரு பாருங்க ஒரு விளக்கம் வண்ணதாசன். யாரோ யாருடைய நீட்டிய கைகளிலோ ஒரு பிறந்த குழந்தை மாதிரி தான் கிடக்கிறது மாதிரியும், சூரியனுக்கு கீழே உயர்த்தி காட்டுறது போல தன்னை அவர்கள் நீட்ட வெளிச்சத்துல கண்கள் கூசுறதாகவும் அவருக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. அப்படியே சிரிச்சுக்குவாரா. சின்ன மகனுக்கு குழந்தை குட்டியெல்லாம் எதுவும் இல்லை, அப்படி யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டார். வயசாயிருச்சுல்ல, அப்புறம் என்ன, நம்மளே பச்சை புள்ள மாதிரி தான் அப்படின்னு சொல்லிக்குவார். நீங்கள் பச்சை பிள்ளையோ இல்லையோ, பார்வதி உங்களை பெத்த அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டுதான் அப்படின்னு சொல்லி எதிரில் இருக்கிறவர் சொல்லுவார். பார்வதிங்கிறது அவருடைய மருமகள் பேர் தான். இதில் என்ன சங்கடம் அல்லது சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமியார்காராகிய அவருடைய மனைவி பேரும் அதுதான். பார்வதிங்கிற பெயரே நல்லா தான் இருக்குது, அப்படி ஒன்றும் நீளமான பேரும் இல்லை. ஆனால் பாருங்க, பாருன்னு தான் குருசாமி தன்னோட வீட்டுக்காரமாவை கூப்பிடுவார். மகன் கூப்பிடுறதையாவது சரி, பக்கத்து வீட்டுக்காரங்க அடுத்த வீட்டுக்காரங்களுக்கு என்ன வந்தது, அவங்களும் அப்படி தான் கூப்பிடுவாங்க.
மருமகளை அவர் பேர் சொல்லி கூப்பிடுறதெல்லாம் இல்லை. அது எப்படியோ பேர் சொல்லி கூப்பிடாமலேயே இது வரைக்கும் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. யோசிச்சு பார்த்தா யாருக்குமே பேர் அப்படிங்கிற ஒன்றும் அவசியமே இல்லை அப்படின்னு கூட தோணும். ரேஷன் கார்டில் வேணுமா, அது பிரயோஜனமாக இருக்கும். அவரோட ரேஷன் கார்டில் சுடலைமான் கோவில் தெருவில் இருக்குது. அவர் பேருக்கும் கீழே பார்வதி என்கிற உமையாள் அப்படின்னு இருக்கு. அந்த பட்டப்பேரையும் சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. அது ஏன்னு தெரியல, ஏன் பார்வதின்னு மட்டும் கொடுத்துருக்கலாமே அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. சமயத்தில் இப்படி தான் பழசு புதுசு எல்லாம் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் ஞாபகம் வந்துட்டு போகுது அவருக்கு. வயது ஆக ஆக ரொம்ப பழசெல்லாம் புதுசாகிற மாதிரி இருக்குது, புதுசெல்லாம் பழசாகிற மாதிரி இருக்குது. பழையது புதியதாகக்கூடாதா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாரு. ஹோ அண்ட் கோ டைரி ஓரத்தில் பென்சில் செருகி வச்சுக்கொள்ள ஒரு இடம் இருக்குது. அந்த குச்சி பென்சிலில் அந்த சாக்லேட் நிறத்தோட ஞாபகம் வருது. ஞாபகத்தில் எது பழசு எது புதுசு அப்படின்னுலாம் அவருக்கு தெரியறதில்ல. வாசலில் நின்று செருப்பை போட்டுக்கிட்டு வெயில் மாதிரி ஞாபகம் எப்பவுமே புதியது அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. சே, எவ்வளோ அழகான வார்த்தை, வெயில் மாதிரி ஞாபகம் புதியது. தினமும் அடிக்கிற வெயில் புதுசு தானே, ஒரு ஒரு நாளும் அந்த வெயில் புதுசாக தானே வருது. நேற்று அடித்த வெயில் இன்னைக்கு இருக்கிறது இல்லை, காலையில் அடித்த வெயில் மத்தியானம் இருக்கிறது இல்லை, சாயந்தரம் அடித்த வெயில் காலையில் இருக்கிறது இல்லை, அடுத்த நாள் இருக்கிறது இல்லை. ஒவ்வொரு நாளும் வெயில் புதுசாக தான் வருது. இத்தனை வருஷத்தில் ஒரு நாளும் ஒரு மழையும் பழசு இல்லை, ஒரு வெயிலும் புதுசு இல்லை. சே, எவ்வளோ அழகான வார்த்தையை வெயில் புதிதில்லைன்னு எழுதியிருக்கிறாரு. இதுதான் ஒரு கல்யாண்ஜி இங்கே அடிக்கடி இந்த கதைக்குள்ளே வெளியில் வராரு அப்படின்னு சொல்லலாம். இந்த வார்த்தை எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. வெயில் புதியது, எவ்வளோ அழகான வார்த்தை, எப்படி யோசிச்சிருப்பாரு. உண்மையாலுமே வெயில் புதுசு தானே அப்படின்னு இதை படிக்கும்போது எனக்கு தோணுச்சு. இந்த வீடு தெற்கு பார்த்த வீடு. மேற்கே இருந்து சாயிற வெயிலெல்லாம் செடியும் மின்னிக்கிட்டு இருக்கும். வெறும் வெயில் மினுக்கம்க்கு மட்டும் கிடையாது, ரப்பர் குழாயிலிருந்து பீச்சுற தண்ணி கணத்தில் அமுங்கி விடப்படுற இலைகள் மேலே விழுற பளபளப்பு, இது ஒவ்வொரு கருக்கள்லையும் நடக்கிறது தான் அப்படின்னு நினச்சிக்கிறாரு குருசாமி. வீட்டுக்காரி செடி கொடினா அம்புட்டு உசுறு. வெளியூர்ல இருந்து போன் போட்டால் கூட அது வாடாமல் இருக்கா, இது வாடாமல் இருக்கா, அதுக்கு தண்ணி விட்டீங்களா, இதுக்கு தண்ணி விட்டீங்களா, மார்ட்டின் மல்லி மொட்டுக்கு தண்ணி விட்டுதா அப்படின்னு சொல்லி முக்காவாசி பேச்சு இந்த செடியை பற்றி தான் இருக்கும். கடைசியில் வைக்கும்போது தான் சாப்பிட்டீங்களா தூங்குனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எல்லார்கிட்டையும் இப்படி சொல்லிக்கிட்டே கிடப்பாரு. ஆ, ஊர்லேருந்து போனு போட்டால் கூட என்ன கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்கிறதுக்கு காரணம் இருக்குது. மருமக ஊரில் இல்லாத காலத்தில் தண்ணி ஊற்ற வேண்டியது அவருடைய பொறுப்பு. அது என்ன மார்ட்டின் மல்லி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க தானே? அது மார்ட்டின்கிறவர் பதியம் போட்டு கொடுத்தது. அவரோட நண்பர் தான் மார்ட்டின், குருசாமியோட நண்பர். அவங்க வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்ததுனால அது மார்ட்டின் மல்லியாக மாறி போயிடுச்சு. நிஜமாவே கட்டிலுக்கடியில் ஒளிஞ்சு கொள்கிற சின்ன பிள்ளை மாதிரி இலைகளுக்கு அடியில் அது முதல் தடவையாக பூத்த போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். வாங்க மாமா இங்கே வந்து பாருங்களே அப்படின்னு கூட்டிகிட்டு வந்து கண்ணாடி போடாமல் இருக்கிற அவரை கூட்டிகிட்டு வந்து காமிக்கும்போது அவருக்கு கொஞ்சமாக வெள்ளையாக மட்டும் தெரியுது.
ஆனால் அந் அந்த நேரத்தில் மருமகளோட முகம் அடுக்கடுக்காக மலர்ந்துருந்துச்சான். ச்சே, எவ்வளோ அழகான ஒரு வார்த்தை. அடுக்கு மல்லியை பார்க்க வர்றாரு, அதை காமிச்ச மருமகளோட முகம் அடுக்கடுக்காக மலர்ந்துருச்சு அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. எவ்வளவு அழகாக ஒரு கதையை எழுத முடியுமா அப்படின்னு தெரியல. இதை வாசிக்கும்போது இந்த குருசாமி கண்ணாடி முன்னால் முகசவரம் செய்துக்கிட்டு இருக்கிறானே, ம் இங்கே வந்து தான் கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் எட்டி பார்த்தா என்ன, பூவை பார்க்காட்டாலும் பரவாயில்ல, பூவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறேன், இந்த மருமக முகத்தை பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறார். அவர் வெளியே புறப்பட்டு தெரிஞ்சதையும் ரப்பர் குழாயை தரையோட கீழே வச்சுட்டு இரும்பு கதவை அகலமாக மருமக திறக்கிறார். இருக்கட்டும்னு சொல்லி கதவு மறுபடியும் மூடுறாரு. கீழே குழாயிலிருந்து பெறுகிற தண்ணீரில் ஒரு தவிட்டு குருவி அழகாக விளையாடிக்கிட்டு இருக்கு. தலையை சாய்ச்சி சாய்ச்சி தண்ணி குடிச்சிட்டு இருக்குது. அது ஏழு கடல் ஏழு மலை தாண்டி தாகத்தோட பறந்து வந்திருக்கும் போல தெரியுதே அப்படின்னு சொல்லி அவர் பார்க்குறாரு. அப்படி தண்ணி குடிக்குதா. என்னமாமா எதையாவது மறந்துட்டீங்களா அவங்க கேட்ட உடனேயும் உண்மையாலுமே அந்த வார்த்தை அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மறுபடியும் அவங்க கேட்ட வார்த்தை அதை விட ஒரு பெரும் பரிதவிப்பை கொடுத்துருக்கு இஸ்லாமா. உடம்புக்கு ஏதாவது செய்யுதுங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ச்சே, இப்படியான கேள்விகள் கேட்கதற்கும் ஒரு பேரன்போடு இருப்பதற்குமான வீடுகளில் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு தெரில. இதையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து வெளியில் போகிறாரு. அந்த பட்டாம்பூச்சியும் ஒன்று பறந்து வருது, அந்த சின்ன சின்ன குருவிகளும் பறந்து வருது. அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. வெளியில் வர்றாரு. அவருடைய பாதம் வந்து தரையில் படுது. முதன் முதலாக அந்த வெளிவந்த முட்டையொட்டின் சிதறல்களை மண்ணிலிருந்து பொறுக்கி எடுத்து மீண்டும் முட்டைக்குள் புகுத்தி விட தவிக்கின்ற ஒரு பெரும் ஆசை அப்படின்னு தோணுச்சு அவருக்கு. எதனால் அப்படி தோணுச்சு அப்படின்னு பார்த்தா, பறவை பறக்கிறது அப்படி அவருக்கு தோணுச்சு அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. அந்த பறவையோட சிறகுகள் தன் கிழவியோட விரல்கள் மாதிரி தெரிஞ்சது அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. எவ்வளவு அழகான வர்ணிப்பு. தன்னுடைய மனைவியினுடைய விரல்களை ஒரு பறவையுடைய இறகுக்கு இணையாக சொல்லியிருக்கிறார். வீடு திரும்பிடுவோமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கிளம்பி போகிறாரு. ஒரு குருவியை பார்த்த உடனே அவர் மனசு ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி ஆயுது. ஒரு எவ்வு எவ்வி இங்கிருந்து எவ்வளோ தூரம் பறந்துட்டே போகுது. நம்மளாலெல்லாம் பறக்க முடியாது, நம்ம பறக்கிறதுக்கு லாய்க்கு இல்லாமையே இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறோம். பட்டாம்பூச்சிகளும் இந்த மாதிரி பறவைகளும் எவ்வளவு அழகாக தன்னோட வாழ்க்கையை அமைச்சிக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே போகிறாரு. அவருக்கு அந்த நேரத்தில் ஒரு கவிதை கூட ஞாபகத்துக்கு வருது. இப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறவர் எதில் ஒருத்தர் சைக்கிளை வர வர பார்க்குறாரு. பார்த்த உடனேயும் அவருக்கு தெரியுது போஸ்ட் மாஸ்டர் முருகானந்தன். என்னல எப்படி இருக்க, சௌக்கியமா அப்படின்னு கேட்குறாரு. அவரும் நல்லா இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் சும்மா இருக்க முடியாது இல்லையா, பக்கத்தில் வாட்ச்மேனாக வேலைக்கு போயிட்டுருக்கிறேன்னு சொல்கிறாரு. அவரையெல்லாம் கடந்து போய்கிட்டே இருக்கிறாரு. தூரத்திலிருந்து ஒரு நல்ல வாசனை வருது, மரமல்லி பூவோட வாசனை. ம மரமல்லி பூ உதிர்ந்து கிடக்கிறது. பக்கத்தில் போய் பார்க்குறாரு. அது முதல்ல பூத்த பூவா, கடைசியில் பூத்த பூவா, இந்த பூ கடைசியில் உதிர்ந்துருக்குமா முதல்ல உதிர்ந்துருக்குமா என்னெல்லாமோ நினைக்கிறாரு. நடந்து போகும்போது ஏதோ பின்னால் சத்தம் வந்த மாதிரி திரும்பி பார்க்குறாரு. ரப்பர் செருப்பு குதிங்கால பட்டதால் வர்ற சத்தம் தரையோடு சேர்ந்து சடக்கு சடக்குன்னு வருது. திரும்பி பார்க்கல ஒரு நாய்க்குட்டி முனகிட்டே வருது. நல்ல வெள்ளை, நெத்தியில் காப்பி சிந்துற மாதிரி நிறம்.
காலில் மிதிப்பட்டு கூடக்கூடாதுன்னு ஜாக்கிரதையாக ரோட்லேருந்து அந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்குமா நடந்து போகிறாரு. அந்த குட்டி இன்னும் விட தீவிரமாக சினுங்கிட்டு பின்னாடியே வருது. ஒரு சிறு நூல்பந்து மாதிரி, ஒரு அகலமான மரக்கண்ணாடி மாதிரி தலையை குனிஞ்சுக்கிட்டே அது தன்னோட வர்றது அவருக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. கால் பெருவிரலை முகந்து பார்க்கிற அந்த மூச்சு அவர் உச்சிக்கு ஏறிச்சு. ச்சே, மூச்சு உச்சிக்கு ஏறிச்சு. எப் எப்படியான ஒரு வர்ணிப்பு. வீட்டு வாசலில் தண்ணி குடிச்சிருந்த அந்த குருவி தான் இப்போது நாய்க்குட்டியாக ஆகிடுச்சு அப்படின்னு அவர் நம்புறாரு. அந்த பட்டாம்பூச்சி, எதிர வந்த முருகானந்தம், மரமல்லிப்பூ கூட அந்த குருவியில தான் இருக்குது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. எந்த சந்தேகமே இல்லை அப்படிங்கிறது அவரோட கணிப்பு. இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த நாய்க்குட்டி மறுபடியும் பக்கத்தில் வந்துச்சு. குனிஞ்சு அப்படியே அதை தூக்குறாரு. நெற்றி பக்கத்தில் நீவி விடுறாரு. அதோட வெதுவெதுப்பும் சன்னமான எக்கி எக்கி அதோட வயிறா அதிர்றதும் அவரோட உள்ளங்கையில் தெரிஞ்சுது. மொத்தத்தையும் கையில் தொட்டவுடனே அவருக்கு ரொம்ப சிலுத்து போகிறாரு. கைகளில் ஈரம் பெருகி அவரோட சட்டை பக்கம் அது சிந்துச்சு. சட்டுன்னு அவர் அங்கீகரிக்கப்பட்டது மாதிரி தன் கண்களை மூடுறாரு. பொதுவாகவே பிறந்த குழந்தைங்களை போய் பார்க்கும்போது கையில் ஏந்தும் போது சொல்லுவாங்க, அந்த குழந்தை யூரின் போயிருச்சு அப்படின்னா அது அந்த குழந்தைக்கும் அவங்களுக்குமான பந்தம் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த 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 பிறந்த குழந்தையோட அந்த யூரினை வந்து யாரும் ஒரு அசிங்கமாக நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிற வார்த்தை. அந்த மாதிரி தான் இந்த நேரத்தில் அவர் உணர்ந்தார். பூ மாதிரி தன்னோட முகத்தில் அதைய கொண்டு வந்து அந்த கருப்பு இருந்த இடத்துல முத்தம் கொடுக்குறாரு. நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. அவரோட சுண்டு விரலை சப்பி பால் குடிக்கிற மாதிரி முகந்துக்கிட்டே இருந்துச்சு. எந்த சத்தமும் போடலை. இதோட கதையை முடிக்கிறாரு. இந்த கதையை படிக்கும்போது ஏனோ தெரியல, வயதான ஒவ்வொருவருடைய கடைசி கால வாழ்க்கை ஞாபகத்துக்கு வந்துச்சு. திரும்பவும் அடுத்த கதையோடு.